கிலோ 1000 ரூபா. 15 ரூபாய்க்கு கேட்காரு. 16 ரூபானா முடிச்சிருக்காரு. 15,000த்துக்கு கேட்கிறார், 16னா முடியும். பக்ரீத் கிடாய்கள் விற்காம வந்துருக்கும்னு நினைக்கிறேன். செம்மறி கிடாய் கருப்பு. கோயில் சீசன்கள்லாம் கருப்புக்கு நல்லா தூக்கி பார்க்காங்க, மச்சம் இருக்கான்னு பார்க்காங்க. கோயிலுக்கு கம்ப்ளைண்ட் இருக்கான்னு பார்க்காங்க.
அந்த பாரு, பெயிண்ட் அடிச்சிருப்பான் பாரு.
கோயில் சீசன் கருத்த கிடாய்கள் நிறைய வந்திருக்கு. அப்புறம் பொட்டு கிடா. சுத்த மாறாப்பு, ஃபுல்லா கருப்பு, ஒரு சைடு மட்டும் வெள்ளை. செம்மறி கிடாய். வாங்க.
எல்லாருக்கும் இந்த மாதிரி வீடியோ எடுக்கண்டா, எடுக்கண்டா, எடுக்கண்டா. எங்க அத்தானை எடுக்க, எங்க அத்தானை எடுக்க. என்ன பாரு.
எவ்வளவு ரேட்டு விலை மட்டும் சொல்லுங்க.
இது ரெண்டு 16 ரூபா.
ஒரு கிடா 8 ரூபானா? 8 ரூபா கொடுத்துடலாம் வந்து கிடாவா?
ஆ, கொடுத்துடலாம்.
ஆ?
கொடுத்துடலாம்.
கறி எத்தனை கிலோ இருக்கும்?
கறி 11 கிலோ இருக்கும்.
இருக்குமா? கொடியாடு இல்லைன்னா கிராஸ்னா?
கிராஸ்.
கிராஸ் இருக்கு. எப்படி இருக்கு இன்னைக்கு சந்தை? வரத்து எப்படி இருக்கு? விலை எப்படி இருக்கு?
வியாபாரம் இன்னைக்கு விற்பனை இல்லை, இன்னைக்கு பொதுவாக தான் இருக்கு.
மீடியமா இருக்கு. கோயில் கடைகள் விக்குதுல, கருப்பு விக்குதுல?
அது விக்கி, ஒன்று ரெண்டு விக்கி.
ஆ? அங்க எடுப்போம். சரி, வா.
செங்குட்டியா இருக்கு.
எடுப்போம், எல்லாத்தையும் எடுப்போம்.
செந்தான குட்டியா இருக்கு.
செங்குட்டி, செங்கிடாய்.
பொட்டுக்குடாய். எல்லாரும் சுத்தி நிற்காங்க. செங்குட்டி, செங்குடாய்கள். எவ்வளோண்ணா விலை? என்ன முடியும்?
மூணு கிடாயுமா?
ஆ.
மூணு கிடாய்க்கு 40 ரூபா அளவு வரும்.
ஒரு கிடாய் எவ்வளவு?
ஒரு கிடா 13 சில்லற அளவு வரும்.
13 ரூபாண்ணா?
ஆ, 13 ரூபா.
நாட்டு கிடாய்.
ஆ, நாட்டு கிடாய், வளர்ப்பு கிடாய்.
என்ன காரணம், 2 வாரத்துக்கு முன்னால பக்ரீத் ஏதாவது வித்துருக்கலாம்ல?
பக்ரீத் நமக்கு கிடா வரல. இப்ப எல்லாம் கலந்து வியாபாரம் பாக்குறது தானே.
அப்படியா?
இது இப்ப கிடைச்சது, அப்பப்ப கிடைக்கிறது, அப்பப்ப கிளியர் பண்றது.
முடிஞ்சிரு, அவ்வளவுதான்.
அப்பப்ப கிளியர் பண்றது.
இது எப்படி சௌரியமா கிடைச்ச இடம்?
பரவாயில்ல.
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சியில?
இது நல்லா தெளிவா இருக்கும். அது கொஞ்சம் இதா இருக்கும். முடியா இருக்கு, பார்வை இல்லாம இருக்கு.
நாட்டு கிடாய்கள் பார்க்க சின்னதா இருக்கு, நல்லா கறி இருக்குமாங்க?
நல்லது, நாட்டு கிடா தான் நல்லது. கறிக்கு டேஸ்ட் நாட்டு கிடா தான்.
டேஸ்ட் சூப்பரா இருக்கும்.
ஆ, நல்லா இருக்கும்.
எந்த ஊர் வியாபாரி அண்ணாச்சி?
நம்ம நாங்குநேரி பக்கம்.
நாங்குநேரி பக்கம்னா? எத்தனை கொண்டு வந்தீங்க, எத்தனை வித்தீங்க இன்னைக்கு?
நம்ம ஒரு 30 கொண்டு வந்தோம். கொண்டு வந்து மிச்சம் கிடக்கு.
27 வித்துட்டு.
எல்லாம் கலந்து கொண்டு வந்தோம்ல, எல்லாம் போகும்.
அப்படியா? என்ன வியாபாரம் நினைச்சு? குட்டி வியாபாரமா, வெள்ளாடு வியாபாரமா, கிடாய் வியாபாரமா?
குட்டி. குட்டி, குட்டி நல்லா வியாபாரம், செம்மறி.
ஓ, பொடி குட்டி, வளர்ப்பு குட்டி, செம்மறி குட்டிகள் கொண்டு வந்து.
நல்லா வியாபாரம்.
நல்ல வியாபாரம். பக்ரீத்துக்கு முடிச்சிட்டு எல்லாரும் வாங்குறாங்க.
கிடாய் எல்லாம் கொஞ்சம் கம்மி தான்.
கிடாய் கோயிலுக்கு நான் வாங்குவாங்களா? செங்கிடாய் அப்படி இது போனேன்.
இப்ப சீசன் இல்லல்ல.
சீசன் தொடங்கல இன்னும்.
அடுத்த மாசம் தான் சீசன் ஜாஸ்தியா இருக்கும்.
ஓ, அடுத்த மாசம். சரி, ரொம்ப நன்றி அண்ணா.
சண்டை சூட்டா இருக்கா?
அப்படியா? சரி.
உங்க வீடியோவெல்லாம் நாங்க பார்த்துதான் இருக்கோம் செல்ல.
சரி, சரி. பிடி பிடி குட்டிகள். வாங்க. எப்படி இருக்கு இன்னைக்கு?
இன்னைக்கு இருக்கு சந்தை.
எவ்வளவு சொல்றீங்க அவ்வளோ?
ஒண்ணு வெள்ளட்டை மாதிரினா 4000 ரூபா கரைன்னு சொன்ன மாதிரி ஒண்ணு. சோடி 9 ரூபா சொன்னேன்.
ஆ ஆ
செம்பரினா ஜோடி 11.5.
ஜோடி 11.5.
11.5. ஆமா.
ஒரு குட்டி 5 ரூபா தாண்டது.
ஆமா.
என்ன ரகங்கள் எல்லாம்?
குட்டி மட்டும் 11 ரூபாய்க்கு கேட்கான்.
கொடுத்துக்கலாம்ல?
நல்லா வரணுமா? ரெண்டு குட்டி கொடுத்தா ரெண்டு குட்டி கீழே பிடிச்சிக்காம.
ஒரு 4 குட்டி 11 ரூபாய் கேட்கலாம்.
இல்ல, ரெண்டு குட்டி மட்டும்.
ஓ, ரெண்டு பருவட்டை மட்டும் கேட்டதாங்க என்ன?
ஆமா, பரவட்டை மட்டும் கேட்காங்க.
ஓ, அப்படியே நின்று பொடிசு அப்படியே நின்றோம்.
ஆமா.
கொஞ்சம் என்ன என்ன ரகம் எல்லாம் நாடு தானா?
எல்லாம் இது வந்து கராப்பூர், கறிக்குட்டி, நாட்டுக்குட்டி தான்.
பால் எதுவும் கொடுக்கணுமா?
ஆஹா, இறகடிக்கிற மாதிரி.
கொலை கடிக்கும்.
நம்ம கொலை கடிக்கும்.
சரி, எந்த ஊர் வியாபாரி நீங்க?
கோயில்பட்டி.
கோவில்பட்டி.
ஆமா.
நீங்க எப்படி இருக்கு வியாபாரம்?
வியாபாரம் இப்போ பரவாயில்ல.
பரவாயில்ல, நார்மலா இருக்குண்ணா.
ஆமா, மழை பெஞ்சிருச்சுல்ல, இந்த விற்பனை இருக்கு. இன்னும் ஒரு 2 மாசம் இருக்கும்.
சரி, எந்த சந்தை நல்லா சூட்டா இருக்கு? எட்டயபுரம் நல்லா இருக்கா? மேலப்பாளையம் நல்லா இருக்கா?
எல்லா சந்தையும் நாலு சந்தையும் நல்லா தான் இருக்கு.
வெளியூர். சரி சரி,
எட்டயபுரம் படங்கிராக்கி தாங்க முடியாது.
பயங்கர ரேட்டு கூட.
ரேட்டு கூட.
இங்க இருந்து வாங்கி அங்க கொண்டு விற்கலாம்ல?
ஆனா நல்ல மாதிரியா வரும், ஒயிலான மாதிரியா வரும்.
இல்ல, இங்க இருந்து வாங்கி அங்க கொண்டு விற்கலாம்ல?
அது விற்கலாம். இங்க உள்ள இது கட்டச்சாதி குட்டி தானே இருக்கும். கிட்டத்தட்ட மாதிரி தானே இருக்கும்.
அங்க உள்ள ரகங்களுக்கு வந்துச்சுன்னா வாங்கி விற்கலாம்.
அங்க உள்ள மாதிரி இங்க வந்தோன்னா விலை இருக்கும். அந்த ஒயிலான குட்டி ஆனா விலை கூட தான் இருக்கும். இருந்தாலும் விற்பனை இருக்கும். இங்க இருந்து அங்கேயே வாங்க வராங்க.
கண்டிப்பா. சரி, கடாய்கள் எல்லாம் எட்டயபுரம் கடாய்கள், உடையடிச்ச கடாய்கள், எட்டயபுரம் கடாய்கள். குடிங்க, குடிச்சிட்டு பேசுங்க. நீங்க குடி, நீங்க குடிங்க. நான் குடிச்சாச்சு, டீ குடிச்சாச்சு. டீ குடிக்கலாம், டீ குடிச்சாச்சு. வாங்க வாங்க. எவ்வளவு சொல்றீங்க கிடாய்கள்?
35 ரூபா சொல்கிறோம்.
ஜோடி எத்தனை கிலோ கறி இருக்கும்?
ஆமாம். 19 கிலோ 18 கிலோ வரும்.
ஒண்ணு ஒண்ணுண்ணா பார்க்க சின்னதா இருந்த மாதிரி இருக்கா?
எடை போட்டு பார்த்தா தான் எந்த ஆக்கில் எடை போட்டால் 30 கிலோவுக்கு மேலே வரும்.
ஒண்ணு ஒண்ணுண்ணா பண்ண வளர்ப்போம். எந்த ஊர்ல உள்ளது எல்லாம்?
எல்லாம் கோயில்பட்டி தான்.
கோயில்பட்டி கடா, எட்டயபுரம் கடா, வில்லிசேரி.
வில்லிசேரி தான். வில்லிசேரி தான். ஆமாம்.
எப்படி இருக்கு வியாபாரம்? எப்படி இருக்கு? எத்தனை கொண்டு வந்து எப்படி வித்தீங்க?
கொண்டு வந்தோட தள்ளி கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
ரொம்ப குறைச்சி கேட்காங்களா?
அதனால தீராம கிடக்கு.
ஆ,
தூத்துக்குடி ஏறி
பல்லு போட்டிருக்கா கிடாய்கள்?
கடை 1 2 பல் போட்டிருக்கு. இந்த இது பல் போட்டிருக்கு.
ஓ, கரெக்டா ஒரு வருஷம் ஒன்னே வருஷம் கிடா என்ன?
அது ஒரு வருஷத்துக்கு, ஒரு வருஷம் 1.25 வருஷத்துக்குள்ள இருக்கும். இந்த அவர் வாங்கிட்டார்.
அவர்தான் வியாபாரியா? சரி சரி. செம்மறி குட்டிகள் ரெடியா? உங்களுக்கு வேணா எவ்வளவு சொல்றீங்க அண்ணாச்சி?
ஆமா, ஜோடி 17 ரூபா சொன்னோம்.
ஜோடி 17.
ஆ, 17.
எவ்வளோண்ணா குடிப்பீங்க
ஒரு 14 ரூபா 15 ரூபா வந்தா விற்கதான்.
ஒரு குட்டி? என்ன ஜோடி ஜோடி ஜோடி
இல்லை, ஜோடி ஜோடி ரெண்டு. ஆ, ரெண்டு ரெண்டு.
14 ரூபான்னு. என்ன ரகங்கள் இதெல்லாம்?
எப்படி?
என்ன ரகம் எல்லாம்?
ரகம் நாட்டுக்குட்டி தான்.
நாடு தானே?
ஆ, நாடு நாடு நாடு.
எந்த ஊர் வியாபாரி நீங்க?
வியாபாரி எங்களுக்கு மின்னீர் போலாம், மின்னீர் போலாம், மின்னீர் போலாம், மின்னீர் போலாம்.
முன்னீர் பள்ளம். 7 ரூபாய்க்கு வாங்கிட்டு போனா அவங்களுக்கு லாபம் இருக்குமா?
எதை கிடைச்சே 10 200 ரூபா கிடைக்கும்.
வளர்த்தா
வித்தா லாபம் கிடைக்கும். வித்தா லாபம் கிடைக்கும்.
கிடைக்கும்.
மேய்ச்சா லாபம் தான் கிடைக்கும். மேய்க்கணும், பார்க்கணும். என்ன
எப்படி இருக்கு நீங்க பொடி குட்டி வியாபாரம் செம்மறி?
இன்னைக்கு கொஞ்சம் சவரம் தான் கொஞ்சம்.
அப்படியா?
போன வாரத்துக்கு இந்த வாரம் கொஞ்சம் மச்சம்.
போன வாரம் நல்லா இருந்தா
போன நல்லா இருக்கும், போன நல்லா இருக்கும்.
பிள்ளைலாம் வச்சுட்டு போயிட்டுல.
ஆ.
போன வாரம் நல்லா வித்துச்சு. இந்த வாரம் மீடியம்.
எல்லாமே ஏழுங்க. நாம ஆமா, நான் வேற ஆடு எடுக்கணும் அந்த.
ஆந்திரா கடை, ஆந்திரா கர்நாடகா. வாங்க வாங்க வாங்க.
வார வாரம் வந்துடுங்க.
பக்கம் நம்ம வீடு பக்கம் தானே? ஆ, ஆ ஆ அண்ணா வாங்கிறீங்களா?
ஆமா.
அண்ணா எவ்வளோ அண்ணா விலை? விலை மட்டும் சொல்லுங்க. எவ்வளோ ரேட்டு வாங்கிட்டு போற? எவ்வளோ ரேட்டு?
7.
7 ரூபாண்ணா? பரவாயில்லையா? கிடா குட்டியா?
ஆமா கடை.
எந்த ஊருக்கு?
இங்க ஸ்ரீவைகுண்டம்.
வளர்ப்புக்கு தானா?
ஆமா.
சரி, 7 ரூபாண்ணா பரவாயில்ல.
ஆமா.
கறியெல்லாம் 10 கிலோ இருக்குமாண்ணா?
ஆமா இருக்கு.
6 மாசம் குட்டி, 7 மாசம் குட்டினா? 7 மாசம் குட்டி, நாட்டுக்குட்டி, 7 ரூபா. சூப்பர், திறமையா வாங்கிருக்கீங்க.
சந்தைக்குள்ள டாப் இடாதவங்க.
அப்படியா? அண்ணா சொல்லுங்க, ஏதாவது சொல்றீங்களா?
நீங்க பேசல சொல்லிட்டு இருக்காத, பேசிட்டு இருக்கோம்.
அப்படியா? எப்படி இருக்கு வியாபாரம் இன்னைக்கு?
சூடுதான்.
ஆ, சூடா இருக்கா?
நல்லா சூடுதான். ஆமா.
விலை எப்படி சொல்றாங்க?
விலை ஓவர் ரேட்டு தான் இருந்துச்சு ரேட்டு.
அப்படியா?
ம்.
நீங்க சொல்ற எல்லாம் அப்படியே ரெக்கார்ட் ஆயிரும், ஒரு வார்த்தை மாத்த முடியாது.
விற்கிற கார்லாம் அனுப்பி விட்டுருவாங்க, குடிகாட்டு ஆடு வாங்க.
சரி, அது ஒண்ணு அண்ணாச்சி, இந்த சந்தையை நாங்க தானே பிரபலப்படுத்தோம். உலகம் ஃபுல்லா பாக்காங்கல்ல, எங்க இருந்தோ வராங்க, அதையும் நீங்க சொல்லணும்ல.
அது சரி. ஆமா, அதான் சந்தையில விற்கிற கோடி.
வீடியோ போடாத சந்தைகளும் கீழே போயிட்டு எவ்வளவு சந்தைகள் இல்லாம போயிட்டு தெரியுமா இப்போ? அதையும் சொல்லணும்ல நீங்க. இவ்வளவு வியாபாரி மதுரையில இருந்து இப்ப வராங்க.
ஆமா,
காரணம் மேலப்பாளையம் ஓரளவு விற்கும் ஏதாவது எடுக்கும் தான் வராங்க.
ஆமா.
தென்காசி மாவட்ட சந்தையெல்லாம் கீழே நீங்க போயிட்டு இருக்காங்க. அவ்வளோ அங்க இருந்து வாங்கி இங்க கொண்டு தான் விற்காங்க.
நீங்க வள்ளியூருக்கு வருவீங்களோ?
வள்ளியூர் கூடையில வருவேன், இவன் வருவேன். வாங்க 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 வாங்க. செங்குட்டிகள் எல்லாம் தென்காசி வியாபாரி கொண்டு வந்திருக்காங்க. நம்ம அண்ணாச்சி தான், நம்ம அண்ணாச்சி தான். ஓனர் யாரு? முன்னால் நல்லா பேட்டி கொடுப்பாங்க, இப்ப பேட்டி பக்கமே வர மாட்டேங்கிறாங்க, என்னன்னு தெரியல. வியாபாரம் இல்லையா? வியாபாரம் இல்லையா? சோகத்துல இருக்காங்க. நல்ல செங்குட்டி, நல்ல செங்குட்டி.
பூரா.
நாட்டுக்கிடாய்கள், கருப்பு கருங்கிடாய்கள். கருப்பு நல்ல வரத்து இன்னைக்கு. கருங்கிடாய்கள் வாங்கணும்னா மேலப்பாளையம் வரலாம். பொடி பொடி குட்டிகள்.
செங்குட்டிகள், பொடி குட்டிகள், 2 மாசம் குட்டி தான். பாதி பால் கொடுக்கணும், பால் மறந்தது. சரி கேட்போம். அண்ணா எவ்வளோ அண்ணாச்சி விலை மட்டும் சொல்லுங்களேன், எவ்வளோன்னு வாங்கிட்டு போறீங்க இந்த குட்டி?
இது வந்து 9,500.
9,500 கிடா குட்டி.
ஆமாம், கிடா குட்டி.
எத்தனை மாசம் குட்டியா இருக்கும்? எவ்வளவு கறி இருக்கும்ல?
இது எப்படியும் ஒரு 10-12 கிலோ கறி இருக்கும்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
இது கோயிலுக்காண்டி வாங்கிட்டு போகிறோம். கோயில் நேர்த்தி கடை.
எந்த ஊருக்கு அண்ணாச்சி?
ஆ?
எந்த ஊரு?
இது ரெட்டியார்பட்டி பக்கத்தில் இருக்க. ஆமாம் ஆமாம், ரெட்டியார்பட்டியில் உள்ளது.
உங்க பக்கத்துல உள்ள ரெட்டியார் குட்டி. எவ்வளவு சொன்னாங்க ஆரம்பத்துல?
அது 15 ரூபா கிட்ட சொன்னாங்க. அது சொல்றது சொல்லிக்கிட்டே இருக்கு.
ஏப்பா 6 ரூபா அவங்க இஷ்டத்துக்கு சொல்றாங்கண்ணே.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
6 ரூபா குறைச்சிருக்கீங்க. கருத்து கடாய்கள் வரத்து எப்படி இருக்கு? வாங்க வரலாமா மற்றவங்க?
ஆ, வரலாம் வரலாம்.
வரலாம், நிறைய வந்திருக்கு.
எப்பவுமே சந்தை மேலப்பழ சந்தை. ஆமாம்
கோயில் கிடாய்கள் எட்டாயிரம் மேலப்பாளையம் வரலாம்.
ஆமாம் ஆமாம், வரலாம்.
சரி, ரொம்ப நன்றி. எடை போட்டு கொடுக்காங்க, எவ்வளோன்னு தெரியல. நயம் பொட்டு கிடாய்கள் எல்லாம் சுத்தமான எட்டயபுரம் பொட்டு கிடாய்கள் பக்ரீத்துக்கு விற்காம உள்ளது. எடை போட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. பொட்டுக்குட்டி இதுலயும் கொஞ்சம் கிடக்குது வண்டியில. வாங்க வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆ காட்டி விடுங்க. ஆ எது அப்படியா? அது எல்லாம் மதுரையா? கசாப்புக்குண்ணா கேப்போம். அண்ணா மதுரை போதா? எது மதுரை போகுது? இதெல்லாம் மதுரைக்கு தான். மதுரையில இருந்து வியாபாரி வரோம்னா நாங்க தான் காரணம். நீங்க அதை மறுக்க முடியாது, எந்த வியாபாரியா இருந்தாலும் சரி. எப்படி இருந்தது வியாபாரம் அன்னைக்கு? சுமார் தானே. நிறைய பேர் சும்மா அமைதியா இருக்காங்க, வாய் திறக்க முடியாது. வாய் திறக்கிறதுனால வியாபாரம் இல்லைன்னு அர்த்தம். சுமாரா தான் இருக்கணே. எப்படி கேட்காங்க? கீழே கேட்காங்களா? ரொம்ப கீழே கேட்காங்களா? வெள்ளையெல்லாம் வரலையே இன்னைக்கு. வெள்ளை வரல. தேனி வெள்ளையாரா? எல்லாம் பக்ரீத்து பக்ரீத்து விற்காம வந்திருக்கு. எப்படி கொடுக்கான்னு தெரியல. உயிரிடையில கொடுக்காங்களா எல்லாரும் தெரியல. நல்ல கடாய்கள், 2 பல்லு 4 பல்லு கடாய்கள் ஜம்முன்னு இருக்கு. சரி.